எல்லாருக்கும் வணக்கம் இது வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு ஜேர்னி என்னோடய என்னோடய கரியரில் சொல்லலாம் இது ஆரம்பித்து எப்படி ஆரம்பிச்சது எப்படி முடிஞ்சதுன்னு நிஜமாக தெரியல ஏன்னா அப்படி ஒரு ஒரு ஜேர்னி இது தேங்க்ஸ் யூ அர்ச்சனா தான் ஏன்னா இந்த கதையை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போயிட்டு அர்ச்சனாகிட்டு தான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன் பற்றி சொல்லும்போது நாங்கள் எப்படி பண்ணலாம் இது அப்படின்னு சொல்லி சும்மா வேறு மாதிரி பேசிட்டு இருந்தோம் அப்புறம் திடீர்னு வந்து ஒரு ஜெகதீஷ் அவங்க மூலமாக வந்து எனக்கு விஜய் சார் அப்பாயின்மெண்ட் கிடைச்சிட்டு அங்கே சொன்னேன் அப்புறம் பார்த்தா ரெண்டுமே சேர்ந்துச்சு அண்ட் இட் இஸ் அதான் என்னென்னா வந்து ஒரு இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இந்த ஹீரோ அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு வந்து பட்ஜெட் பிரச்சனையே இல்லை என்ன வேணால் யோசிக்கலாம் என்ன வேணால் பண்ணலாம் இந்த படத்துக்கு மட்டுமே நாங்கள் வந்து அவ்வளோ நாடுகள் போகணும் அவங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு லொக்கேஷன் பார்க்கறதுக்குன்னு இஸ்தாம்புல் போகணும் பட் ஆனால் வந்து அங்கே ஒர்க் பண்ண முடியல அதுக்கு பதிலாக வந்து ஆல்டர்னேட்டிவாக தான் நாங்கள் ஷூட் பண்ணதான் ரஷ்யாவில் ஷூட் பண்ணோம் ஸோ தான் வந்து அந்த சமயம் பெரிய பிரச்சனை இருந்த டைம்ல போயிட்டு நாங்கள் ஷூட் பண்ணுவோம் ஸோ மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் ஃபஸ்ட்டு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ஆரம்பிச்சதே வந்து அமெரிக்காவில தான் ஆரம்பித்தோம் இல்லையில இந்த மாதிரி பேசுறதுக்காக அதெல்லாம் யோசிக்கவே முடியும் இதெல்லாம் வந்து கஷ்டம் அதான் பண்றதுக்குன்னு ஏன்னா வந்து ஒன் ஆஃப் த டிக்ரீஸ் விஆப்எக்ஸ் கம்பெனியோட ஒர்க் பண்ணியிருக்கோம் லோலான்னு சொல்லிட்டு யூஎஸ்ல வந்து அவங்க இப்போ டெட் பூல் வர்சஸ் குல்கரின்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க கூட தான் வந்து ஒர்க் பண்ணோம் ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப ஒரு புதுசாக இருந்தது ஒரு யோசிச்சிட்டோம்னா இது எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பயமாகவே இருந்தது பட் ஆனால் வந்து என்னோடய டீமுக்கு தான் நன்றி சொல்லணும் என்னுடைய கேமராமேன் சுதார்த்த இருக்கட்டும் என்னுடைய ரீட்டர் வெங்கட்டு அப்புறம் வந்து மெயினாக வந்து துலக் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா ஆக்சுவலி ஒர்க் எஸ் அ ஒரு செகண்ட் யூனிட் டைரக்டர் மாதிரி தான் ஒர்க் பண்ணுறது ஏன்னா அவ்வளோ ஆக்ஷன் இருக்குது படத்தில் ஸோ அதனால் வந்து அவர் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருப்பார் நான் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருப்பேன் ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி அப்புறம் ராஜீவன் சார் அப்புறம் வந்து காஸ்டியூம்ஸ் வந்து வாஸ்கி பல்லவி அப்புறம் வந்து நம்ம அந்த பிரீத்தின்னு சொல்லி அவங்க தான் வந்து கேரக்டர் டிசைன் பண்ணாங்க பாம்பே அவங்க அப்புறம் வந்து ஆப்வியஸ்லி யுவன் கண்டிப்பாக வி ஹேட் அ மிக்சட் கைண்ட் ஆஃப் த சாங்ஸ் வந்து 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 படம் வரும்போது எல்லா பாட்டுமே உங்களுக்கு ஒரு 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 விஷுவல் பாட்டு எல்லாமே நம்பிக்கை எங்களுக்கு ஸோ ப்ரொடியூசர் கல்பாதி சார் ஏன்னா அவரு தான் வந்து ஸ்வீட் அவ்வளோ அவர் படம் பார்த்துட்டு அவ்வளோ வாழ்க்கணாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அ ஸ்வீட் ப்ரொடியூசர் எனி டைரக்டர் கேன் ஹேப் சோ இதை தாண்டி வந்து இந்த படத்தில் நடிச்ச நடிகர்கள் இப்ப வந்து விஜய் சார் தாண்டி வந்து பிரசாந்த் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் உதவா சார் இப்ப வந்து இதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கேரக்டர்ஸ் இருக்கு பட் ஆனால் வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நடிக்கிறதுக்கு வந்து அவங்க ஒத்துக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் ஸோ அது எல்லாமே இது நடந்துச்சு ஜெயராம் சார் இருக்காங்க அப்புறம் வந்து யோகி பாபு ஸ்னேஹா லைலா மீனாட்சி பெரிய கும்பலே இருக்கு அப்புறம் என்னோட பசங்களும் இருக்கானுங்க பிரேம் வைபவ் அந்த கும்பல் இருக்கு அருண் ஆகாஷ் அதே மாஸ்டர் ஸோ இட்ஸ் இட் இதுவே ட்ரீட்னு நினைக்கிறது இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு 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 கமர்ஷியலான ஒரு ஒரு ஃபில் இதே சில ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸில் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டது வந்து இந்த படத்தில் நடந்திருக்கு கண்டென்ட்டாக தான் நல்லா இருக்கும்னு நம்புகிறோம் படம் பார்த்துட்டாங்க எல்லாருமே வந்து வெரி ஹாப்பி ஸோ செப்டம்பர் அஞ்சாந்தேதி பார்ப்போம் நடக்கப்படும் நீங்கள் சொல்லுங்கள் படம் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள் கண்டிப்பா மோகன் சார் சொல்லணும் கண்டிப்பா தேங்க்யூ தேங்க்யூ சார் மோகன் சார் வந்து நான் நிறைய படத்துல வந்து அவர் எப்படியா திரும்ப கொண்டு வரணும்னு சொல்லி ஆசை ஏன்னா வந்து நம்ம பார்த்து அவரை பார்த்தா வளர்ந்தோம் ஆஹ் ஸோ சோ அதனால ரொம்ப பிடிக்கும் அவரை அதனால வந்து அவரை எப்படியா திரும்ப கொண்டு வந்து அவர் வேற மாதிரியான ஒரு கேரக்டர்ல காட்டணும்னு சொல்லி ரொம்ப நாள் நிறைய படங்கள் ஆசைப்பட்டேன் பட் ஆனால் இந்த படத்துல வந்து அது

கொடுத்துருக்கோம் சார் நீங்க படம்னு பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே வந்து ஈக்குவலான ஒரு ஒரு போர்ஷன் இருக்கும் ஈக்குவலா எல்லாருக்குமே நல்ல நல்ல தீம் இருக்கும் எல்லாருக்குமே பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மூமெண்ட் படத்துல இருக்கும் சோ அப்போ டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா வந்து இப்போ ஆக்சுவலி எல்லா ஒர்க்கும் போயிட்டு இருக்கு இப்ப சொல்ற ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு சவன் செவன் டிசைனர் விவேக் குமார் சார் வந்து இப்போதான் எல்லாம் படம் ரெடி ஆயிட்டு இருக்கு சோ அந்த பார்க்கு போயிட்டு இருக்கு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க கார்கி கபிலின் விவேக் எல்லா சாங்ஸ் எதுருக்காங்க ராஜு மாஸ்டர் அப்புறம் இப்போ சதீஷ் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு ஸோ அவருக்கு இது சமயத்தில் வாழ்த்துக்கள் சேர்க்கிறார் எங்கள் படத்தில் ஒரு சாங் கோயில் பண்ணியிருக்காரு தாண்டி வந்து சீக்கிரம் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்புறம் செல் வந்து மனிஷா அப்புறம் அப்புறம் சுதர்ஷன் இவங்களுக்குலாம் நன்றி சொல்லிக்கலாம் அப்புறம் வந்து வெங்கட் பண்டிகன் சார் நமக்குள்ளே தான் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு இந்த படத்தில் எதுக்கு இருக்க நாங்கள்தான் சண்டை போட்டுப்போம் ஸோ அவர் தான் வந்து இதை வந்து ஒரு ஒரு தூண் சொல்லணும் ஐ மீன் ப்ரொடியூசர்ஸ்க்கும் அவர் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அப்படின்னு நின்று எல்லா வேலையும் பார்க்குற எங்களுடைய இபிக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ வெரி மச் அப்புறம் வந்து எங்கள் டீம் இந்த படம் ஆரம்பித்த டிஸ்கஷன்லேருந்து கூட இருந்த என்னோட டீம் வந்து இன்னும் சரணராஜன் எழில் சந்துரு பிச்சு வீர் மணி அரசண்ண இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணாங்க இதை தாண்டி வந்து என்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஒரு டைலாக் ரைட்டரோட நான் ஒர்க் பண்ணேன் விஜி சார் கூட வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் விஜி சார் இந்த படத்தில் வந்து ஒரு டைலாக வந்து அவருடைய இன்புட்ஸ் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு தேங்க்யூ அவருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் மற்றபடி என்னோட ஐடிஸ் எல்லாருமே எல்லா பேரும் இப்போ சொல்ல வேண்டாம் படம் ரிலீஸ் ஆகி கண்டிப்பாக ஒரு வெற்றிவையாள நான் அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அவங்களுக்கு